ஏகத்துவ கொள்கைய, Thowheedh பிரச்சாரத்தை அப்படி ஓங்கி எதிரொலிக்கிற மாதிரி, ஆணித்தரமா ஒவ்வொருத்தனுடைய மண்டையில நறுக்குன்னு உழுகிற மாதிரி இறைவன் புரிய வைக்கிற அளவிற்கு இந்த வார்த்தை புரிய வைக்குது. எப்படிப்பட்ட வார்த்தை? லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்க்கே சிவா கோய் இபாதத்துக்கே லாயக் நஹீம்பாங்க. அல்லாஹ்வை தவிர இபாதத்துக்கு எவனுமே தகுதியே இல்லைம்பாங்க. அட எவனுக்கும் தகுதி கிடையாது. நம்ம வணங்குறோமா அல்லாஹ் வணங்கு, தொழுகிறோமா அல்லாஹ்வை தொழு, நோன்பு வைக்கிறோமா அல்லாஹ்வுக்காகவே, ஜக்காத்து கொடுக்கிறோமா அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து கூட, ஹஜ் செய்யறியா அல்லாஹ்க்கு செய். இந்த இபாதத்தை எவனுக்கும் செய்யறதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை. அந்த தகுதி ஒருத்தனுக்கு செய்யணும்னா அது அல்லாஹ்க்கு தான் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இந்த கொள்கை முழக்கத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, அதே கொள்கை முழக்கத்தை நாம சொல்றோம். அதே கொள்கை முழக்கத்தை இந்த உருது மொழியில இவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படி சொன்னாலும் கூட அதன் வழியில நடக்கிறோமா? இந்த மக்கள் நடக்கிறாங்களா? அட வணக்கம்னா என்ன? அல்லாவை மட்டும் வணங்குவதுனா என்ன அர்த்தம்? தொழுதா மட்டும் போதுமா? நம்ம முஸ்லீம் ஆயிர முடியுமா? அட தொழுகையை அல்லாவுக்கு மட்டும் செஞ்சுட்டு இந்த தொழுகைய மத்த யாருக்கும் செய்யாம இருக்கிறோம்ல, யாருக்காகவும் தொழுகாம இருக்கிறோம்ல, தொழுதா பாவம் நாம் நினைக்கிறோம்ல, அப்படிப்பட்ட எண்ணம் தான் எல்லா இபாதத்திலையும் வரணும். தொழுகை எப்படி அல்லாவுக்கு செய்யறோமோ, நோன்பு எப்படி அல்லாவுக்காக வைக்கிறோமோ, ஜக்காத் எப்படி அல்லாவுக்காக கொடுக்கிறோமோ, ஹஜ்ஜை எப்படி அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை நன்மை நாடி செய்யறோமோ, அதே மாதிரி தான் என்ன செய்யணும்? நம்முடைய இறைவன்ட்ட கேட்க வேண்டிய துவாக்கள், பிரார்த்தனைகள், இறைவன்ட்ட செய்ய வேண்டிய கேட்க வேண்டிய பாவ மன்னிப்புகள், இறைவனை நினைக்க வேண்டிய அந்த திக்ருகள், அந்த துவாக்கள், அந்த இஸ்திக்ஃபாராக்கள் அத்தனையுமே அல்லாஹ்ட்ட தானே செய்யணும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தானே செய்யணும். அல்லாஹ் மிக தெளிவாக கேட்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்கிட்ட என்ன கூப்பிடுங்க. எப்படி சொல்றான் அல்லாஹ்? என்ன கூப்பிடுங்க, என்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, நான் ஜவாப் தரேன், நான் பதில் கொடுக்கிறேன் அப்படிங்கிறான். இப்படி சொன்னார்களா? இறந்து போனவர்கள் இப்படி சொன்னார்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்? இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் யாராவது கேட்டால் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத்த தாஇதா தானி, யாராவது என்கிட்ட துவா கேட்டா உடனே பதில் கொடுக்கிறேன்னு சொல்லி, பதில் கொடுக்கிற அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்வாஉ ஹுவல் இபாதா. நோமான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற Hadhees சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்கிறோம். பிரார்த்தனை செய்யறது தான் வணக்கம் அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அட துவா செய்யறோம்ல அது பேர் தான் வணக்கம்.
தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட. ஏன்னா இதெல்லாம் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட முறையில செய்யணும். துவா அப்படியா? நாம எப்ப பாதிக்கப்பட்டாலும் உடனே ரப்புட்ட கேட்கிறோமே, அந்த துவாவுலதான் நாம அடிமைங்கிறது நிரூபணம் ஆகுது, அவன் இறைவன் நிரூபணம் ஆகுது. அந்த துவாங்கிற இபாதத்தை கொண்டு போய் மௌத்தா போனவங்கள்ட்ட கேட்டா இதெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு அழகா, ஒரு Islam ஆ? இதுதான் Islam த்திற்கு முரண்பட்ட காரியம். இதுதான் இணை வைப்பு. இப்படி செய்யாதீங்க, அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, அதே பிரச்சாரத்தை தான் நாங்க சொல்றோம். இதுல என்னத்தை தப்ப கண்டீங்க? இதுல ஏன் வெறுக்கிறீங்க? இதை ஏன் புறக்கணிக்கிறீங்க? இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் இப்படி இருந்துச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த சமுதாயம் மாறி மாறி வரும் பொழுது இந்த சைத்தானுடைய ஊசலாட்டம், இணை வைப்பு கலாச்சாரம் உண்டாயிட்டே வருதுன்னு சொல்லி அந்த சமுதாயத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியை அனுப்பி பிரச்சாரம் செய்ய வைக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைப்பமே, எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைச்சு அவருடைய தியாகத்தை சிந்திச்சு உணர்ந்து ஹஜ் பெருநாளை கொண்டாடுறோமோ, அதன் அடிப்படையில குர்பானி கொடுக்கிறோமோ, அதன் அடிப்படையில ஹஜ் கிரியை செய்யறோமோ, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கொள்கை என்ன, என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? அல்லாஹ் இந்த உலகத்தையே பார்த்து அதைத்தான் சொல்றான், குல் சதக்கல்லா, அல்லாஹ் உண்மையை சொன்னான் என்று சொல்லுங்கள். மூன்றாவது அத்தியாயம் ஆல் இம்ரான்கிற அத்தியாயத்துல தொண்ணூத்தி அஞ்சாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்தபியூ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை மார்க்கத்தை பின்பற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல, இதைத்தான் நம்ம சொல்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் என்ன? வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைத்தவர்களோடு இருக்கல அப்படிங்கிற அல்லாஹ் எப்படி சொல்றான்? அவர் முஸ்லிம்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிறத விட, அட அவங்க சிர்க்கு வைக்கலப்பாங்கிற அல்லாஹ். அவங்க சிர்க்கு வைக்கல, இறைவனுக்கு இணை வைக்கல, அதான் Islam, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கம். அது மாதிரிதான் நீங்க நடங்கன்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? அவர் எப்படி இணை வைக்காம இருந்தாரோ அது மாதிரி நாம சிறுக்கு வைக்காம இருக்கணுமா இல்லையா? சிறுக்குனா என்ன? அல்லாஹ்வோடு மற்ற கடவுள் இருக்கிறதா நம்புனா அது சிறுக்கு, அது இணை வைப்பு, இறைவனோடு ஒரு கூட்டாளியை ஏற்படுத்திக்கிறது. இது பாவம், நம்ம எல்லாம் விளங்கி இருக்கிறோம். இணை வைப்புனா இதுதான் இணை வைப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது இணை வைப்புங்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு இருக்கிற குதிரத்து, அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் இறந்து போனவர்களுக்கோ ஒரு மரத்திற்கோ ஒரு மகானுக்கோ ஒரு பெரியாருக்கோ இருக்கிறது என்று நம்பினால் அதுவும் சிறுக்கு. நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ்வுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்குதோ, எந்தெந்த குதிரத்து இருக்குதோ, இந்த மௌத்தா போனவங்களுக்கு இருக்கு நம்புறமா இல்லையா? அதான் சிறுக்கு. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை இல்ல, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் இல்ல.
நம்ம என்ன பண்றோம்? இறந்தவங்கள்ட்ட போய் உதவி தேடுறாங்க. எப்படிப்பா ஏன் தேடுற? அவரு காது கேக்குதுன்னு தேடுறாங்க. அப்ப அவர் மவுத்தாகலையா? ஆகலேங்கிறாங்க. ஏன் போச்சு அப்ப மவுத்தாகல? ஏன்பா அடக்கம் பண்ண? அவர் மவுத்தாகலேங்கிறாங்க.
T N T J video விஷனின் புதிய வெளியீடு.
வழிகட்ட கொள்கைகள், வஹி அல்லாதவற்றை பின்பற்றலாமா, இமாம்களை பின்பற்றலாமா, சஹாபாக்களை பின்பற்றலாமா, இஜ்மா கியாஸ் மார்க்க ஆதாரமாகுமா, இது போன்ற முக்கிய தலைப்புகளில் பிரச்சாரர்களுக்கான ஒரு மாத பயிற்சி வகுப்பில் சகோதரர் PJ அவர்கள் நடத்திய வழிகெட்ட கொள்கைகள் என்ற தலைப்பிலான உரையின் முழு தொகுப்பு மூன்று டிவிடி, விலை ரூபாய் தொண்ணூறு மட்டுமே, கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
Phone six five six nine zero eight one zero. T N T J video vision, எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
அட என்னைக்குமே மவுத்தாகாம இருக்கிற ஒரு குதிரத்து யாருக்கு இருக்குது? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவனாக இருக்கிறான். அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதி யாருக்கும் கிடையாது. வணங்கப்படுவதற்கு தகுதியான ஒரு இறைவன் தான். அவன் நிரந்தரமாக இருக்கிறான், உயிரோடு இருக்கிறான், நிலைத்திருக்கிறான், மவுத்து கிடையாது. அப்படி மவுத்து இல்லைங்கிற குதிரத்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி நம்பினா அவன் முஸ்லீம். அல்லாஹ்வோடு மௌத்தா போனவங்களுக்கு இருக்குன்னு நம்பினோம்னா இவன் முஸ்லீமா? இவன் இறைவனுக்கு இணை வைத்து விட்டான் அப்படின்னு அர்த்தம். நம்ம போய் உதவி தேடுறோமே, தேடுறோம். யாருக்கு தேடுறோம்? மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானிட்டன் போய் கேட்கறீங்க, அஜ்மீர் பாபாட்டான்னு கேட்கறீங்க, காஜா கரீபு நவாஸ் தான் கேட்கறீங்க, Tamil ல கேட்கறீங்க. அவர் உருதுவாசி. ஆனா உருதுக்காரரு உயிரோடு இருக்கும் போதே நீங்க Tamil ல கேட்டா புரியாது. மௌத்தா வேற போயிட்டாரு, அவர் காதும் கேட்காது, காது கேட்காத ஒரு ஆளு, நீங்க Tamil ல கேட்டா எப்படிங்க புரியும் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் அவருக்கு புரியும் நம்புறோம். அப்ப என்ன நம்புறோம்? உருது பேச தெரிந்தாலும் Tamil அவர் உயிரோடு வாழும்போது புரியாவிட்டாலும் இப்ப அவருக்கு புரியும் நம்பணும்னா பல மொழி தெரிந்த ஒரு ஆற்றல் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறதுங்கிற அந்த குதிரத்து மௌத்தா போன அஜ்மீர் பாபாவுக்கு இருக்கு நம்பணுமா இல்லையா? இது சிர்கா இல்லையா? இது இறைவனுக்கு கூட்டாளியா அஜ்மீர் பாபாவை தூக்கணும் மாதிரி இல்லையா? காஜா கரீபு நவாஸ தூக்கணும் மாதிரி இல்லையா? மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானியை தூக்கணும் மாதிரி இல்லையா?
இப்படி இணை வைக்க கூடாதுன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையா பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த மார்க்கத்தை பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான். அதைத்தான் நான் உங்களை பார்த்து சொல்றோம். நாங்க சொல்றோம்னா இதைத்தான் சொல்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தகப்பனிடத்திலே போய் பிரச்சாரம் செய்தார்கள். கற்சிலை வணங்குறீங்களா? நீங்க ஏதாவது வச்சா அதை எடுக்க சக்தி இருக்குதா அதுக்கு? நீங்க ஏதாவது பேசினா அதை கேக்குதா? அட எந்த ஒரு சக்தி இல்லாத, கேட்காத, பார்க்காத ஒன்றை ஏன் வணங்குறீங்க? கேட்டார்களா இல்லையா? இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை அப்படியே விளங்கி நாம கேட்கிறோம், நீங்க கபரஸ்தானுக்கு போறீங்களே, தர்கான்னு போறீங்களே, குலாம் தாதான்னு போறீங்களே, அதுக்காக வேண்டி உருசு எடுக்கிறீங்களே, நீங்க என்னைக்காவது ஒரு ஜிலேபி வச்சதப்ப எடுத்தாரா? ஒரு லட்டு பூந்தியை தூக்கி போட்டப்ப எடுத்தாரா? அல்லது யாராவது எடுத்துட்டு போகும்போது புடிச்சாரா? ஒன்னும் கிடையாது. இதெல்லாம் எப்படி உண்டாகுது? புரோகிதத்துவம். ஒரு மகான் ஒருத்தன் நம்புறது, ஒரு குளிக்காதவன் தொழுகாதவன் தில்கி நமாசும்பா. என்னடா ஏன்டா தொழுகல? நான் மனசுல தொழுதுட்டேன்பா. இவனுக்கெல்லாம் ஃப்ராடுங்க. இவனுங்க செத்த பிறகுதான் நம்ம அவுளியா நம்புறோம். இந்த அவுளியாக்களுடைய வரலாறுக்குன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, அதை சிந்திச்சா போதும். இவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடு, Islam த்தை சீரழிக்கிறதுக்கு எப்படி இந்த சைத்தானுடைய கலாச்சாரம் உள்ள வந்துச்சுன்னு பாருங்க. என்ன செஞ்சாராம், ஒரு ஷேக் இருந்தாராம். இப்படி ஷேகுன்னு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க பேரால இந்த இணை வைப்பு கலாச்சாரம் உண்டாகுது. ஷேக் ஒருத்தர் இருந்தாராம், பெரியாராம். அவர் குளிக்கவே மாட்டாராம். அதான் பெரியார் மகான். அவரு தொழவே மாட்டாராம். இவர் வந்து இலங்கைக்கு போனாராம். இலங்கைக்கு போகும்போது எல்லாரும் பள்ளிவாசலுக்குள்ள போனாங்களாம். இவரே ஒழு பண்ற இடத்துல, அந்த ஒசு பண்ற இடத்துல அப்படி சும்மா நின்றுட்டாராம். எல்லாரும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. என்ன ஷேக் தொழுதீங்களா? நான் மக்காவிலேயே தொழுதுட்டேன் அப்படின்ட்டாராம். ஆனா இந்த ஆள் இங்க நிக்கிறான், மக்கால தொழுதுட்டேங்கிறான், வெங்காயம் சரின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு அந்த தண்ணியில ஹவுஸ்ல இருக்கிற தண்ணியை தூக்கி வீசினாராம். என்ன ஷேக் என்னாச்சு? இல்ல மக்கால தீ பிடிச்சிட்டு இருந்துச்சு, வீசிட்டு இருந்தேன், அணைச்சிட்டு இருந்தேன்னாராம். ஓ அட்டேங்க அப்பா இப்படி ஒரு ஆளா அப்படின்னாங்களாம். சில பேர் என்ன பண்ணாங்களா, சரி பாத்துக்கிட்டே இருப்பான் என்னதான் செய்யறான்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு சு சுன்னாராம். என்ன பண்றீங்க? மக்கால நாய் வந்துருச்சு பாத்துட்டேன்டாராம். மக்கால் இருக்கிற நாய் இவருக்கு தெரியுது, இவன் எவ்வளவு பெரிய கள்ளப்பையன் நிரூபிக்கணும்னு சொல்லி நாலு பேர் என்ன பண்ணாங்களா, சாப்பாடு வைக்கிறாங்களாம். சேகுமார்களுக்கு சாப்பாடுனா புரியுதா? அவங்களுக்கு சாப்பாடுனா பழைய கஞ்சி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, பதுவா பண்ணிட்டு போயிருவாங்க. நாசமா போங்கடா, ரிஷிவதயத்துல இனிமேல் எவனும் சோறே திங்காத அளவுக்கு ஊமையா போயிருவான், வாய் எடுக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க. அதான் சேகு. ஏன்னா அவர் மூக்கு பிடிக்க திங்கணும். அப்ப அவருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்லா கோழியை பொறிச்சு வச்சு அது மேல சோத்தை அப்படி கோபுரம் மாதிரி நினைச்சு வச்சுட்டாங்க. சோத்தை மறைச்சு உள்ள கோழி, முட்டை, மீன் எல்லாம் வறுத்து ரொம்ப அருமையா போட்டு சோத்தை கோபுரம் மாதிரி வச்சுட்டாங்க. தட்டை தூக்கி பின்னாடி வச்சாச்சு. யாரு இவன் திருட்டு பையன் நிரூபிக்கிற நாலு பேர் பின்னாடி நின்னுட்டாங்க. சேகு உங்களுக்காக சோத்தை வச்சிருக்கோம் சாப்பிடுங்கன்னு அப்படியே பார்த்தாராம். அட படுபாவீங்களா, சேகுக்கு இவ்வளவு சோறு மட்டும்தானா? வெறுஞ்சோறு தானா? குடிக்க பச்சை தண்ணி கூட கிடையாதா? நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களான்னு கத்துனாராம். ஓங்கி புடர்ல தட்டினாங்களாம். அட திருட்டு பயல, சோத்துக்குள்ள இருக்கிற கோழி தெரியல உனக்கு, மக்கால் இருக்கிற நாய் தெரியுதா? யாரடா ஏமாத்துறேன்னாங்களாம். இவங்க தான் சேகு. இந்த மாதிரி கதை எழுதி வச்சுதான் மௌலுது ஓதுறாங்க. இதான் சேகுமார்கள் கலாச்சாரம். இவர்களை மகான் மாதிரி உயர்த்தி அவரை தொட்ட உன்னை இவன் நல்லவனா போயிருவான், அவர் கிட்ட போய் ஆசி வாங்கினா இவன் திருந்திருவான், அவர் தொட்டா குழந்தை பிறந்துரும், அவர் தொட்டா வந்து பரக்கத்து கிடைச்சிரும், அவர் வீட்டுக்குள்ள பூந்து கைய வச்சா அவர் பரக்கத்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லி பில்டப்ப உண்டாக்கி அவர் மௌத்தா போன இடத்துல தர்கா உண்டாக்குனதுதான் இந்த இணை வைப்பு கலாச்சாரம். ஆனா இந்த இணை வைப்பு கலாச்சாரத்துக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தாங்களே அந்த இணை வைப்பு கலாச்சாரத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த நபிமார்கள் காலத்துல நடந்த எந்த சிறுக்கு கலாச்சாரத்திலங்க திருட்டு பையனை நல்லவன் நம்பல, நல்லவங்களை தான் கடவுள் அந்தஸ்துக்கு தூக்கிட்டாங்க. அதையே அல்லாஹ் பாவம்ட்டான். இவங்க கள்ள பையன்களை எல்லாம் கடவுள் அந்தஸ்துல தூக்கி வச்சாங்கன்னா இது எவ்வளவு பெரிய பாவம். அதுவே பாவம்னா இது படுகொலையில ஆக மகா பாவம்.